அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு FIBROID க்கான எளிய யோக சிகிச்சை முறையை பார்க்க போறோம். கருப்பை நார்த்திசுக்கட்டி என்பது கருப்பையினுள் உருவாகும் ஒரு மென்மையான தசைக்கட்டிகள் ஆகும். இக்கட்டிகள் இருப்பது பலருக்கும் தெரிவதில்லை. சிலருக்கு மாதவிடாயின் போது அதிக வலியும் குருதி பெருக்கும் ஏற்படுவதனால் அறியலாம். இதற்குரிய காரண காரணிகளை பார்ப்போம். வயிறு பெருசா இருக்கும், நீர்ப்பையில அழுத்தம் ஏற்படும், சிறுநீர் கழிக்க உந்துதல் ஏற்படும், பேக் பெயின் வரும், சுரப்பி கோளாறுகள், ஹார்மோனியல் இம்பேலன்ஸ் மற்றும் தைராய்டு சுரப்பி குறைபாடுகள் இவற்றால் ஏற்படும். முகப்பரு, உதட்டுக்கு மேலே முடி வளர்ச்சியும் ஏற்படலாம். பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கும். குறிப்பிட்ட காலத்தில் மைண்ட் இரிட்டேஷனாக இருக்கும். பெரும்பாலும் வாழ்க்கை முறை மாற்றத்தால், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், இக்குறைபாடுகள் ஏற்படும். இதற்குரிய யோக சிகிச்சை முறையை பற்றி பார்ப்போம். சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, சரியான மூச்சு பயிற்சி, தியானம் மற்றும் நேர்மறை சிந்தனைகள், சரியான ஓய்வு, இதை பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சரியான உணவு, ப்ராப்பர் டயட். என்னுடைய அடுத்த காணொளியில் FIBROID க்கான சரியான உணவு முறை பற்றி பார்க்கலாம். நன்றி.